பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
வந்துட்டியா? நல்ல வேளை. நீ போன்ல விளையாட்டா பேசுறத நான் வினையா எடுத்துட்டு இந்நேரம் பெரிய விபரீதத்துக்கே பிளான் போட்டுட்டேன்.
எட்ரா கையா, எட்ரா. யாரா நீ?
என்னடா வஜ்ரவேல், முள்ளுக்கே முனசீவரியா? மனோகரனா நடிடான்னா அவனாகவே ஆயிட்டியே. வஜ்ரவேல்,
ஏண்டா, யாரா வஜ்ரவேலு? என்ன சார், என்ன நடந்தது? போலீஸுக்கு போன் பண்ணிட்டீங்களா?
வேணாம் வேணாம். ஏய், இனிமேல் இந்த ஊர்ல உன்னை பார்த்த தொலைச்சு போடுவேன், ஜாக்கு.
தங்கச்சி, இந்த பணம் போய் நான் சொன்னபடி காரியத்தை வெற்றிகரமா முடிச்சு.
அண்ணா, உங்களுக்கு ஒரு ஆபத்து வராம பாத்துக்கங்க அண்ணா.
என்னை பத்தி கவலையப்படாத, தைரியமா போ. பாத்து.
எங்கடா அவன்? தப்பிச்சுட்டாடா, பாருடா.
அடியா அடிக்கிறான், எலும்ப நொறுக்கி விட்டான்டா.
இரும்பு மனுஷன்டா, எலும்ப தூளாக்கிட்டாட்டா.
இல்லடா, அவன் ஹீரோடா.
இப்ப அவருக்கு நம்ம என்னடா பதில் சொல்றது? என்னத்தடா சொல்றது, நம்மள பார்த்தாதான் தெரியுது.
ஆமாடா.
மரியாதையா சொல்லு, நீயும் உங்க அப்பன் எங்க இருக்கீங்க?
முடியாது.
அவன் பொல்லாதவன்பா, அவன்கிட்ட போவாத.
விடு என் கைய, அப்பா.
அழாதம்மா. யார் நீ?
நான் ஒரு ஏழைங்க. திடீர்னு என் முன்னால வந்து என் கைய பிடிச்சு இழுத்தான். அந்த பயத்துல நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போன சாமான் எல்லாம் கீழே போட்டுட்டேங்க. என்கிட்ட காசு கிடையாது. எங்க அப்பா பட்டினி இருப்பார்.
தாய், ஒரு சர்பத் போடு.
அழாதம்மா, உனக்கு வேண்டியதை நான் வாங்கி தரேன். வா. இந்தாங்க. இந்த பொண்ணு என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் கொடுங்க.
சரிங்க.
அம்மா, உனக்கு வேண்டிய கேட்டு வாங்கிக்கோமா.
என்னம்மா வேணும்?
முன்ன கொடுத்தது போலயே கொடுங்க.
ஆளை பார்த்தா பெரிய ஆளா தெரியுதே. ஜோடியா போடுறா, புதுசா பிடிச்சிருக்காரு போல இருக்கு.
மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுக்குறாருல்ல, ஒன்னும் பேச மாட்டேங்கிறானே.
பக்கத்துல ஆள் நிக்குதுல்ல.
ஏண்டா இவனுக்கு கொஞ்சம் கூட ரோஷமே இருக்காதோ?
ரோசம் இருக்குடா, தோரணதான் இல்ல.
ஏண்டா இவ்வளவு செஞ்சா அசையாம கல்லு மாதிரி நிக்கிறான்டா.
அவன் பெரிய காரியவாதிடா.
கூட எடுத்துக்கணும்.
கத்திரிக்காய், கேரட்டு, ஆற கேட்டுதெல்லாம் ரோட்ல போட்டாங்க. அரிசி, பருப்பு. அச்சோ, கடைக்காரங்களுக்குள்ள சண்டையா? அடடா, இந்த சண்டையில ஒரு விறகு தொட்டிக்கார சேர்ந்துதான் ரெண்டு விறகு விழுந்திருக்குமே. ஒரு சமையலே பண்ணிருப்பனே. வளையல்.
எழுந்து.
யார் இந்த பொண்ணு?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். இவங்களோட போய் அவங்கள ஜாக்கிரதையா அவங்க வீட்டுல விட்டுட்டு வா. என்ன அம்மா, நீ இவரோட போ. இவர் என்னுடைய ரொம்ப நெருங்கிய சிநேகிதன்.
ரொம்ப நன்றிங்க, உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
உதவிய மறந்தாலும் அண்ணனை மறந்துடாத. அனுப்புங்க அண்ணன்.
கவனமா போயிட்டு இங்க வரணும். இப்போ போம்மா, தைரியமா போ.
சரி
என்ன மாப்பிள்ள தனியா வந்துட்டாரு?
ஏதாவது வாங்க வந்திருப்பாரு.
சர்பத் ஒண்ணு போடுங்க.
என்னடா ஐயா ரொம்ப கலப்பா வந்திருக்காரு.
பக்கரி ஐயா கோலா கொடுப்பா.
ஏன் இது நல்லா இருக்காது?
ஏண்டா எங்க வாத்தியார் மூஞ்சில செருப்பத்தி ஊத்திட்டா நீ?
ஏய், இந்த தடியனை பண்ணி போட்டு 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 நடக்க. என்னது?
சாக்கெல்லாம் இனிமே இருக்கு, அதான் எல்லாம் கபோதியா போறானுங்களே.
அப்பா, எனக்கு என்னவோ பயமா இருக்குப்பா, திரும்பி போயிடலாம்.
என்னம்மா
கூலி வேலை செய்தாவது நியாயமா கிடைக்கிறத கொண்டு வாழ்க்கை நடத்தலாம். வாங்கப்பா.
பைத்தியம், இவ்வளவு தூரம் வந்துட்டு பயந்து திரும்பி போறதா? வாமா நீ.
பேராசை பெரும் நஷ்டம்னு சொல்லுவாங்க. ஏதாவது பெரிய ஆபத்து வந்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஆபத்து கஞ்சினா வாழ முடியாது காவேரி, பயப்படாதே. இங்க யாருமே வர முடியாது. காவேரி, அந்த 20 லட்சம் ரூபாயும் எங்க இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க?
எங்கப்பா இருக்கு?
அதுதான் ரொம்ப ரகசியம். தாழம்பூங்கிற புஸ்தகத்துல பக்கத்துக்கு பக்கம் 5000 ரூபாய் நோட்டா வச்சு நான் தான் அம்மா பைண்ட் பண்ணேன். அந்த புஸ்தகம் சோமநாதருடைய வாசகசாலையில் இருக்கு. அதை எடுக்கிறதுல எனக்கு சிரமமே இல்லை.
இருந்தாலும் பாவம், இன்னொருத்தர் சொத்து நமக்கு எதுக்குப்பா?
சோமநாதரோடு சேர்ந்து சொத்து சேர்த்து கொடுத்து விசுவாசமுள்ள வேலைக்காரனா தொண்டு செய்ததுக்கு எனக்கு வேற என்ன பலன்? அந்த பணம் ஒண்ணுதான். ஆனா அந்த 20 லட்சத்தை நான் எடுத்துக்க போறதில்லை. அதுல ஒரு பகுதியை வேற விதமா கமரிக்கு அனுப்பிட்டு நாம் கண்காணாத தூரத்துக்கு போயிடும்.
முருகா, ரொம்ப நன்றி.
எதுக்கு?
சோமநாதர் எழுதி வச்ச உயிலின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததற்காக. உன்னை எவ்வளவு நாளா தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்போ நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா? மோகன், அந்த பணத்தை நீ அடையவே முடியாது.
நீயும் அடைய முடியாது முருகா.
அடைஞ்சே தீருவேன்.
இத பாரு, அந்த சொத்துல ஒரு பகுதி உனக்கு தர்றேன். அதை எடுத்துட்டு எங்கேயாவது போய் சௌக்கியமா இரு.
முடியாது முருகா.
என்ன கொலை நடந்திருக்க?
காவேரி.
காவேரியா? அப்ப இது
காவேரி அப்பா முருகன்.
முருகனா? அவங்களுக்கு உயிர் இருக்கா போல இருக்கு.
என்ன 5000 ரூபாய் நோட்டு! இந்த ஒரு புத்தகத்திலே பல லட்சம் ரூபாய். பணத்தை இங்க பதுக்கி வச்சுட்டு எங்கிட்ட பஞ்ச பாட்டா பாண்ணு கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
என்ன விசித்திரமான உலகம். திருடன் கூட தான் திருடின பணத்தை சொந்தம்னு சொல்றான்.
என் விஷயத்துல தலையிடாதே, இது உனக்கு கடைசி எச்சரிக்கை.
அதேதான் நானும் சொல்றேன்.
முத்து சித்தப்பாங்க
எஸ்டேட் பங்களாவுக்கு போற அவர் அப்பவே போயிட்டாருமா.
சரி நீ போ.
அம்மா மறைச்சு வச்சிருந்த பணம் எல்லாம் இதுதான் இருக்கு. கொண்டு பத்திரமா
நீங்களும் வாங்க.
சொன்னா கேளு, போ.
அவ்வளவு சீக்கிரமா ஏமாந்துருவேன் பாத்தியா நீ? கமலி, கொலை செய்யறதுக்கு நான் அஞ்சரம் அல்ல, அது உனக்கு நல்லா தெரியும். நான் இந்த ஊரை விட்டு போற வரைக்கும் நீங்க இந்த இடத்த விட்டு போக கூடாது. எனக்கு ஏதாவது இடையூறு செய்ய நினைச்சுங்க தொலைச்சு போடுவேன். அவங்களை இழுத்து அறையில தள்ளு.
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
அடிக்கிறாங்க.
அடிக்கிறேன்.
Come on.
விடுங்க சொல்றேன், நீங்க நவருங்க சொல்றேன், சும்மா இருங்க.
மாமா, ராமண்ண கொண்டாடுறீங்களா? எங்க ராமுவா? அப்ப நீ நான் ஏழா எங்க இளங்கோவா?
மாமா, உங்க சின்ன மருமகன் தான்.
அன்னைக்கு மரியாதை இல்லாம என்ன அடிச்சுட்டு இப்ப மருமகங்க உரிமைகளை கொண்டாடுற.
மாமா, ராமண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்தது
ராம பத்தி உனக்கு என்ன அக்கறை? ஆமா, கடைசியா சொல்றேன்.
நான் தான் ராமு. ஐயோ,
ஐயோ, நான் தான் ராமு.
என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
இருக்கிற பாக்கி இல்ல.